கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பராசி நேயர்களுக்கு உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் இவை நடந்தே தீரும், அலட்சியம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக திகழக்கூடியவர் சனி பகவான். அவர் மிக வலுவாக திருக்கணித பஞ்சாகமத்தின்படி தனஸ்தானத்தில் நுழைந்திருந்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் ஜென்ம ராசியில் ராகுவும் இணைந்திருக்கிறார். ராகு மிக வலுவாக விரயத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் சனி பகவானும் அவருடன் இணைந்து வக்ரகதியில் திரும்பி விரயத்தை நோக்கி நகரப் போகிறாருங்க. வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஜென்மத்தில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனி பகவான் வக்ரகதியில் திரும்பி விரயத்தை நோக்கி நகர்வதால் நிச்சயமாக உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் வீண் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான விரய செலவுகளை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உள்ளது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். சில நேரங்களில் சுப விரயங்களாகவும் முதலீடாகவும் இருந்தால் பெரிய அளவில் சிக்கல் இல்லை. ஆனால் கடன் சார்ந்த விரய செலவுகளாக இருந்தால் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் உறுதியாகவே செயல்பட வேண்டும் என்பதை திட்டவட்டமாக ராசியின் அதிபதியான சனி பகவான் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக அலட்சியம் இல்லாமல் இது போன்ற விஷயங்களில் செயல்பட்டாக வேண்டும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருப்பது கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவான் மகர ராசியின் அதிபதியாகவும் கும்பராசியின் அதிபதியாகவும் இருந்தாலும் கூட அவர் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது உறுதியாகவே குடம் குடமாய் நன்மைகள் நிறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வேளையில் வக்ரகதியில் திரும்பி விரயத்தை நோக்கி நகர்வதால் சில நல்ல சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் வீண் விரய செலவுகள் என்று இருக்கக்கூடிய காரியங்களை சுப விரயங்களாகவும் நன்மை நிறைந்த வளர்ச்சி நிறைந்த ஒரு தருணங்களாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களை தேடி வரும். ஏனென்றால் நவகிரகங்களிலே நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கக்கூடியவர் சனி பகவான் மட்டும்தான். அவர் கொடுப்பதாக இருந்தாலும் சரி கெடுப்பதாக இருந்தாலும் சரி தன்னிகரற்ற ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். நவ கிரகங்களிலே சனி பகவான் தான் அதிக காலம் ஒரே ராசியில் சஞ்சரிக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் மிக பொறுமையாக நகரக்கூடியவராகவும் பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் நீதி பொறுமையாக கிடைத்தாலும் கூட அவை மிக பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த வேளையில் அவர் வலுவிழந்து வக்ரம் பெற்று வாக்கிய பஞ்சாகமத்தின்படி விரயத்தை நோக்கி நகர்வதால் உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக விரய செலவுகளை முதலீடுகளாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பமாகவும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாகவே கிடைக்கிறது என்பதையும் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. மற்றவர்களுடன் அன்பாக பேசி பழகுவதோடு மட்டுமல்லாது ஏழரை சனியின் காலகட்டத்தில் இந்த தருணத்துல மிக சிறப்பான முறையில் மாற்றியமைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. ஏழரை சனியில் பாதிக்கு மேல் முக்கால்வாசி கடந்த இந்த சூழலில் உறுதியாகவே மிக சிறப்பான அதிரடியான மாற்றங்களை இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்கள் நிச்சயமாக சந்திக்க முடியும் என்பதை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அது மட்டுமல்லாது சனி பகவானினுடைய பார்வை மூன்று, ஏழு, பத்து ஆகிய இடங்களில் பதிவது பல மாற்றங்களுக்கான வளர்ச்சிக்கான அடித்தளமிடக்கூடிய சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. வெற்றிக்கு உரித்தான மூன்றில் பார்ப்பதால் எந்த காரியத்தை தொட்டாலும் உறுதியாக வெற்றி உண்டு. சப்தமத்தை பார்ப்பதால் எதிர்பார்ப்புகள் மிக சிறப்பாக பூர்த்தியாகும். தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் முன்னேற்ற வாய்ப்புகள் தடையில்லாமல் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். கும்பராசி அவிட்டம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் பயணங்கள் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் தொழில் ஸ்தானத்தை வலுவாக பார்க்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனியின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கும். நீண்ட நாள் ஆசை நிறைவேறக்கூடிய வகையில் புதிய ஆடை ஆபரண சேர்க்கைக்கான நிறைவான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. மனநிறைவுடன் கல்வியை பூர்த்தி செய்வதோடு எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வெற்றி வாய்ப்புகள் உங்களுடைய சிறு முயற்சியில் அற்புதமாக கைகூட போகிறது. சதயம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி திட்டவட்டமாகவே மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. சில காரியங்கள் சற்று காலதாமதம் ஆனாலும் சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் கவலைகளை முற்றிலுமாக மறைந்து சிறப்பாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. மற்றவர்களுடன் அனுசரித்து செல்வதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வளர்ச்சியை இந்த தருணத்தில் உறுதியாகவே சந்திப்பதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாக இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகளில் தேவையற்ற பொருட்களை வாங்கினாலும் சௌகரியத்தை மேம்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கும். எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தேவையற்ற வீண் விரய செலவுகள் என்று எண்ணி நினைத்திருந்தால் அவற்றை உறுதியாகவே தவிர்த்து விடுங்கள். மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்க முடியும். சிறு சிறு குடும்ப பிரச்சனைகளை தீர்ப்பதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை சமாளித்து மிக சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது. பெண்மணிகள் துணிச்சலுடன் எந்த ஒரு காரியத்தை செய்து முடித்து வளர்ச்சியை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ராசியின் அதிபதியான சனி பகவான் பெண்மணிகளுக்கு நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். பல்வேறு வகையான கவலைகள் இந்த தருணத்தில் மறைவதோடு அடுத்த கட்ட இடத்தை நோக்கி வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கும்பராசிக்கார பெண்மணிகளுக்கு உறுதியாகவும் நிறைவாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் தேவையற்ற இடமாறுதல்கள் வந்தாலும் கூட நீங்களே உங்களுக்கான பிரச்சனைகளுக்கு சரியான முறையில் தீர்வு காண்பதோடு மிக பெரிய அளவில் காரிய தடை, சிக்கல் என்று இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது மிக முக்கியமான பொறுப்புகளை இந்த தருணத்தில் சரியான முறையில் செய்து முடித்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் எவ்வளவு பெரிய காரிய தடைகள், சிக்கல்கள் இருந்தாலும் அவை அனைத்தையும் சிறப்பாக எதிர்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது மெத்தனமாக செயல்பட்ட பல பணிகளை இனி விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. விவசாய துறையில் நல்ல லாபம் கிடைக்கும். அடிப்படையான வசதிகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது அமைய போகிறது. ஏழரை சனியாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் விரயங்களை முதலீடுகளாக மாற்றக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் தசாபதிகள் வலுவாக இருப்பின் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும். கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் திட்டமிட்ட வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாழ்க்கை தரம் உயரக்கூடிய வகையில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அமைய போகிறது. கட்சியிலும் சரி, மக்கள் மத்தியிலும் சரி, கலைத்துறையிலும் சரி நல்ல வளர்ச்சி நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் உறுதியாக வெற்றி உண்டு. பெரிய அளவிலான சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் சனி பகவானுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையிலுள்ள ராசியின் அதிபதியான சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் உறுதியாகவே தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கும்பராசிக்காரர்களுக்கு கைகூடுவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கும்.